நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. தமிழ்நாடு முதலமைச்சர் சிறையில் இருப்பார் அடித்து சொன்ன அரவிந்த் கெஜ்ரிவால் சிறைக்கு போயிட்டு வந்த உடனே பீதியை கிளப்பிட்டாரு. எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் நம்ம முதலமைச்சர் சிறையில் இருப்பார் என்று அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சொல்றாரு? விரிவா பார்த்துடலாமா? அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, உங்க நண்பரையும் பண்ணிக்க சொல்லுங்க. இப்பதான் விவசாயினுடைய யூடியூப் சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு உங்க நண்பர்கிட்டையும் சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டோம். விஷயத்துக்கு போகலாமா? அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் மார்ச் 21ஆம் தேதி கைது செய்யப்படுகின்றார். 50 நாளாக ஜாமீனுக்காக அலைகின்றார். கடைசியில உச்ச நீதிமன்றத்தில் அவருக்கு ஜாமீன் கிடைக்கிறது. பிறகு வீட்டுக்கு வந்த அவரு அனுமான் கோயிலுக்கு செல்லுகின்றார். போகின்ற போது பகவத்கீதை, ராமாயணம், மகாபாரதத்துடன் வந்து how to decided prime minister அப்படின்ற புக்குடன் வந்து சிறைக்கு போறாரு. அங்கெல்லாம் படிச்சிருப்பாரு போல இருக்குது, பக்தி வந்துடுச்சு போல இருக்குது. அதனால நேரா ஜாமீன்ல வந்தவர் அவங்க மனைவி, அவரு, பஞ்சாப் முதல்வர் எல்லாம் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போறாங்க. சாமி கும்பிட்டுட்டு வெளியே வராங்க. தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளிக்கின்றார்கள். அந்த வரவேற்பை பேரணியாக மாற்றுகின்றார். பேரணியினுடைய முடிவில் தொண்டர்கள் மத்தியில் பேசுறாரு. 50 நாள் சிறையில் இருந்தேன், பிறகு நேரடியாக உங்களை காண வந்திருக்கின்றேன். நான் உங்களை பார்ப்பது அனுமான் அருளால மட்டும்தான் நடந்திருக்கிறது அப்படின்னு சொன்னவர், நம்ம கட்சி ஒரு சின்ன கட்சி, இந்த கட்சியை நசுக்கி விட வேண்டும் என்பதற்காக நம்ம கட்சியிலிருந்து 4 அமைச்சர்களை உள்ள தூக்கி போட்டாருப்பா மோடி அவர்கள். அவருடைய எண்ணமெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, 2 மாநிலத்தில் தான் இவங்க ஆட்சியில் இருக்காங்க, இவங்க கிட்ட இருந்து ஒரு 4 பேரை பிடிச்சி உள்ள போட்டோம்னா இந்த கட்சி அழிஞ்சு விடுன்னு நினைச்சாங்க. ஆனா இந்தியாவுடைய எதிர்காலத்தை தீர்மானிப்பதே ஆம் ஆத்மி பார்ட்டி தான். இந்தியாவுக்கான எதிர்காலத்தை தரப்போவதே ஆம் ஆத்மி பார்ட்டி தான். அந்த புரட்சியை இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் தான் செய்ய போறார். அதை மோடி அவர்கள் புரிஞ்சுக்கிட்டாரு. இந்த அரவிந்த் கெஜ்ரிவாலை வெளியே விட்டு வைக்க கூடாது என்பதற்காக சுதந்திர 75 ஆண்டு இந்தியாவில் ஒரு சின்ன கட்சிக்கு இந்த மாதிரி நெருக்கடியை எந்த கட்சியும் தரல, ஆனா மோடி தந்திருக்கிறாரு. நான் ஒண்ணு மட்டும் சொல்றேங்க, ஒட்டுமொத்த நாட்டையும் சர்வாதிகாரத்தனத்துடன் கைப்பற்ற நினைக்கிறாருங்க. உலகத்துல பல சர்வாதிகாரிகள் இந்த நாட்டை அப்படிதான் கைப்பற்றிருக்காங்க. கடைசியில மக்கள் எல்லாம் வெகுண்டு எழுந்து வேருடன் புடுங்கி எறிந்திருக்கிறாங்க. பாருங்க, நான் ஒரு தனி மனிதன், என்னால மோடி போன்ற ஒரு சர்வாதிகாரியை வேருடன் புடுங்கி எறிய முடியாது. 140 கோடி மக்களும் எனக்கு ஆதரவு தந்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த சர்வாதிகாரியை வேருடன் புடுங்கி எரிஞ்சிடுவாங்க அப்படின்னு ஆவேசமா பேசியிருக்கிறாரு. அவருடைய கட்சி சின்ன கட்சியா, அதை மோடி அவர்கள் அழிப்பதற்காக பல்வேறுபட்ட நெருக்கடி தந்தாராம். அதோட மோடி பற்றி தான் மொத்த விமர்சனமா இருந்தது அவங்க தொண்டர்கள் மத்தியில பேசுகின்ற பொழுது. அதுக்கு அடுத்தது மோடி மீது என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாருன்னா, ஊழலை ஒழிக்கிறேன் ஊழலை ஒழிக்கிறேன் அப்படின்னு மோடி சொல்றாருங்க. உலகத்தில் இருக்கின்ற ஒட்டுமொத்த திருட்டு பயணம் பாஜக தாங்க இருக்கிறான்.
நேத்து வரைக்கும் அவன் எவ்வளவு கொள்ளடிச்சான் தெரியுமா, அவன மாதிரி ஊழல்வாதி இருக்க முடியுமா அப்படின்னு மோடி அவர்கள் எல்லா மேடையிலும் பேசுவாருங்க. ஆனா பாஜகவில் இணைந்து விட்டாலோ இல்ல பாஜகவுடன் கூட்டணி வைத்து விட்டாலோ அவன் பரிசுத்தமானவன் ஆயிடுவான். அவனுக்கு அமைச்சர் பதவி கொடுத்துருவாங்க, துணை முதலமைச்சர் பதவி கொடுத்துருவாங்க, அவனை அப்படியே ஆராதிப்பாங்க. அவனை மாதிரி அரசியல் ஆளுமை இல்லை என்ற அளவுக்கு வந்து தூக்கி கொண்டாடுவாங்க. அதுதான் பாஜகவினுடைய ஊழல் ஒழிப்பு. சரி, மோடி அவர்கள் இந்த மாதிரி ஊழலை ஒழிக்கிறேன்னு சொல்லிவிட்டு ஒட்டுமொத்த பேரையும் கட்சியில் வந்து சேர்த்துக்கிறாரு இல்லையா? ஆனா உண்மையாகவே யார் ஊழலை ஒழிப்பாங்க? அதுக்கு உதாரணமாக அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தன்னையே காட்டுகிறார். ஊழலை ஒழிக்க வேண்டும் என்றால் என்ன ஃபாலோ பண்ணுங்கய்யா. நான் டெல்லியில ஆட்சியில ஏறி உட்கார்ந்த பிறகு எங்க அமைச்சர்கள் ஊழல் பண்ணிட்டாங்கன்னு சொன்னாங்க. உடனடியாக அமைச்சர் பதவியை புடிங்கி கடாச்சிட்டேன். பஞ்சாப்ல ஒரு அமைச்சர் அப்படிதான் ஊழல் பண்ணாருன்னு சொன்னாங்க, உடனடியாக பதவியை புடிங்கி கடாச்சிட்டேன். என்ன மாதிரி எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, மக்களுக்கு எதிராக யாராவது செயல்பட்டா அப்படியே பீஸ் புடிங்கி போட்டுருவேன். அந்த மாதிரி தான் ஊழலுக்கு எதிரான நடவடிக்கையில இறங்கணும். ஆனா இது வரைக்கும் மோடியை பொறுத்த வரைக்கும் அவங்க கட்சிக்காரங்க யாராவது ஊழல் பண்ணியிருந்தா ஏதாவது நடவடிக்கை பாய்ந்திருக்குதா? கூட்டணி கட்சிக்காரங்க ஏதாவது தவறு பண்ணியிருந்தா நடவடிக்கை பாய்ந்திருக்கிறதா? பெண்களுக்கு எதிராக பிஜேபி கட்சியிலோ அல்லது பிஜேபி கூட்டணி இருக்கிறவங்களோ தகாத செயல் செஞ்சுட்டா அவங்களுக்கு எதிராக மோடி அவர்கள் என்ன நடவடிக்கை எடுத்திருக்காரு? சோ அவங்களுடன் கூட்டணியில் இருந்தா இல்ல அவங்க கட்சியில இருந்தா பரிசுத்தமானவர்கள். இந்த மாதிரிலாம் ஊழலை ஒழிக்க கூடாது. நம்ம கட்சியில இருந்தா கூட நடவடிக்கையானது பாரபட்சமின்றி எடுக்க வேண்டும். அதனால இந்தியாவுக்கு என்ன மாதிரி ஊழல் ஒழிக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர் தான் வேணும். 140 கோடி பேரும் என் பின்னாடி இருங்களேன் அப்படின்னு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சொல்றாரு. சரியா, எதற்கையா உன்னெல்லாம் கைது பண்ணாங்க? நீ ஊழல் பண்ணதுனால தானே உன்னை கைது பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது யோக்கியவான் மாதிரி பேசுறீ அரவிந்த் கெஜ்ரிவால் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. அதுக்காக கைது பண்ணல. நான் என்ன ஊழல் பண்ணிட்டேன்? அவங்களால நிரூபிக்க முடிஞ்சுதா? இல்ல எங்க அமைச்சர்களை கைது பண்ணாங்களா? எங்க அமைச்சர் மீது வழக்கு போட்டு உள்ள தூக்கி வச்சிருக்க அவங்களால இது வரைக்கும் ஒரு ஆதாரத்தை கொடுக்க முடிஞ்சுதா? இந்த சஞ்சய் சிங் என்றவரை கைது பண்ணாங்க. ஆனா கடைசியில அவருக்கு ஜாமீன் கிடைத்தது. என்னன்னு ஜாமீன் கிடைத்தது? இந்த வழக்குல முன்னேற்றம் கிடையாது. சஞ்சய் சிங்குக்கு எதிராக குற்றம் செய்தார் என்பதற்காக எந்த ஆதாரத்தையும் அமலாக்கத்துறையினால தர முடியல. எப்படியா வழக்கு முன்னேற்றம் கிடையாது, ஆதாரம் கிடையாது, எப்படி சிறையில் வைக்கிறது? அதனால ஜாமீன் கொடுத்துட்டாங்க. அதனால என்ன ஊழல் வழக்குக்காக கைது பண்ணல மோடி. நான் நினைச்சா யாரை வேண்டுமானாலும் கைது பண்ணுவேன். ஜனநாயகத்துல ஒரே தலைவர் ஒரே கட்சி அப்படின்ற கொள்கையை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக என்ன மாதிரி ஆட்கள்லாம் கைது பண்ணி அடுத்த முதலமைச்சர்கள் யார் இருந்தாலும் சரி அவங்களையும் கைது பண்ணுவேன் அப்படின்னு காட்ட வேண்டும் என்பதற்காக தான் என்ன கைது பண்ணாங்க. அதே மாதிரி தான் மம்தா பானர்ஜியுடைய அமைச்சர்கள் இருந்த அமைச்சர்களை கைது பண்ணாங்க. அதே மாதிரி ஹேமந்த் சோரன் அவர்களையும் அதனால தான் கைது பண்ணாங்க. இந்தியாவில் மோடியை எதிர்த்துட்டா போதும், யாரை வேண்டுமானாலும் உள்ள தூக்கி போடுவோம் அப்படின்னு உணர்த்த வேண்டும் என்பதற்காக ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன கைது பண்ணி உள்ள வச்சாரு அப்படின்னு அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்லிட்டு, மோடி மட்டும் மீண்டும் வெற்றி பெற்றார் என்றால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சிறையில் இருப்பாரு, பினராயி விஜயன் அவர்கள் சிறையில் இருப்பாரு, மம்தா பானர்ஜி அவர்கள் சிறையில் இருப்பாங்க. நான் அடித்து சொல்றேன், மோடி அவர்களை யாராவது எதிர்க்கிறாங்க என்றால் அவங்களுக்கு கட்சியும் இருக்காது, பதவியும் இருக்காது, புடுங்கிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய அனுபவத்தை ஆதாரமா வச்சு சொல்றேன். மீண்டும் மோடி அவர்கள் வெற்றி பெற்றார் என்றால் ஸ்டாலின் ஐயா சிறையில் இருப்பார் என்று நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் அடித்து சொல்றார். இப்படி நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் தான் சிறையில் இருப்பார் என்று சொல்லிட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள், சரி பிரதமராக மோடி இருப்பாரா அப்படின்ற கேள்விக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஒரு வார்த்தையை சொல்றாரு. இந்தியா கூட்டணிக்கு யார் யா பிரதமர்னு கேட்கறாங்க பாஜக இருக்கிற அத்தனை பேரும். நானே இப்ப கேள்வி கேட்க போறேன் அவங்க கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு, ஏயா என்டிஏ கூட்டணிக்கு யார் யா பிரதமர்? என்டிஏ கூட்டணினா பாரதிய ஜனதா கூட்டணி. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அந்த டவுட் ஏன் வந்ததுன்னு கேட்டீங்கன்னா மேடையில் அவரே அதுக்கு பதில் சொல்றாரு. பாருங்க, மோடி அவர்கள் பிரதமராக வந்த பிறகு பாஜக கொள்கையில ஒரு திருத்தம் பண்றார். 75 வயதுக்கு உட்பட்டவர்கள் மட்டுமே அரசியல் இருக்கலாம், இல்ல கட்சி பதவியில் இருக்கலாம், இல்ல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பதவியில் இருக்கலாம். ஆனா 75 வயது ஆகி போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், நீங்க பாட்டுன்னு வீட்டுக்கு போயிட்டே இருக்க வேண்டியதுதான், கட்சியிலும் இருக்க வேணாம், ஆட்சியிலும் இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய மோடி அவர்கள் முரளி மனோகர் ஜோஷி, அத்வானி போன்ற பல தலைவர்களையும் 75 வயதாகி போச்சு, நீ கட்சியை தொடங்கணும்னா இருந்தா கூட பரவாயில்ல, நீ போய் சேரியா அப்படின்னு சொல்லிவிட்டு ஒற்றையால் சர்வாதிகாரத்தினால அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க கட்சி வளர்த்தவங்கெல்லாம். இன்னைக்கு மோடி இருக்கிறாரு. ஆனா மோடிக்கு 2025 செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதியோட 75 வயது நிறைவடைகிறது. அதற்கு பிறகு மோடி அவர்கள் பிரதமராக இருப்பாரா? இவரே கட்சிக்குள்ள சட்டத்தை கொண்டு வந்தாரு, இவரே சட்டத்தை மீறி செப்டம்பர் 17க்கு பிறகு பிரதமராக இருப்பாரா? நிச்சயமா அவர் பிரதமராக இருக்கவே மாட்டாரு. இப்ப யார் தான் பிரதமராக இருப்பாரு அப்படின்னு சொல்லும்போது அமித்ஷாக்கு தாயா மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் தெரு தெருவா, ஊர் ஊரா, மாநில மாநிலமா போய் பிரச்சாரம் பண்ணி ஓட்டு கேட்டுட்டு இருக்காரு. மோடி அவர்கள் வெற்றி பெற்றா கூட நிச்சயமாக சொல்றேன், பிரதமராக இருக்க முடியாது. அந்த கட்சியுடைய கொள்கை சித்தாந்தம் அத்தனையும் வந்து ஒரு முறை எழுதிட்டாங்கன்னா அதை எல்லோரும் கடைபிடிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க.
கட்சியை தொடர்வனுக்கே 75 வயதுக்கு மேலாக கட்சி பணியோ ஆட்சி பணியோ இல்லை என்று சொல்லிட்டு பிறகு மோடிலாம் ஏமாத்தம். அதனால செப்டம்பர் 17ஆம் தேதி விட மோடி அவர்கள் வீட்டுக்கு போயிடுவார், அரசியலே இருக்க மாட்டார். அமித்ஷா தான் வந்து பிரதமராக இருப்பார். இப்போ மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஊர் ஊரா போய் மோடிக்கே கேரண்டி, மோடிக்கே கேரண்டி அப்படின்னு மோடி அவர்கள் கேரண்டி கொடுத்துட்டு வராரு. மோடி கேரண்டியை அமித்ஷா அவர்கள் நடைமுறைப்படுத்துவாரா? நிச்சயமாக நடைமுறைப்படுத்த மாட்டாரு. அமித்ஷாவுக்காக தான் மோடி அவர்கள் ஓட்டு கேட்டுட்டு இருக்காரு. ராஜ்நாத் சிங் அவர்கள் மோடி அவர்களை பிரதமராக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு கட்சி தலைவராக இருந்து மோடிக்காக வாக்கு கேட்ட மாதிரி இப்போ மோடி அவர்கள் அமித்ஷாவுக்காக வாக்கு கேட்டுட்டு இருக்காங்க. மோடி வேணா 2025 செப்டம்பர் 17க்கு பிறகு அவர் பிரதமராக இருந்தா என்ன கேளுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம முதல்வர் சிறையில் இருப்பாராம் மோடி வெற்றி பெற்றா. இன்னொரு பக்கம் மோடி அவர்கள் பிரதமராகவே இருக்க மாட்டாராம். இதுல எது உண்மை அப்படின்னு நமக்கு தெரியல. இரண்டாவது, யோகி ஆதித்யநாத்தை பற்றியும் நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்காரு பார்க்கும்பொழுது, பிஜேபியில் ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது. மக்கள் செல்வாக்கு பெற்ற முதல்வர்கள் யாராவது ஒருத்தர் மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு களத்தில் இறங்கினாங்கன்னு வச்சுங்களேன், அது எதிர்கட்சியா இருந்தா அந்த முதல்வரை கைது பண்ணி உள்ள போட்டுருவாங்க. இவங்க கட்சியில நல்லது ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைச்சு முதல்வர்கள் வந்து களத்தில் இறங்கினாங்கன்னு வச்சுங்களேன், மக்கள் செல்வாக்கு அவங்களுக்கு வந்துடுச்சுன்னா மோடிக்கு செல்வாக்கு எல்லாம் போயிடுச்சுன்னா என்ன பண்றது? அதனால யோகி ஆதித்யநாத் போன்றவங்கெல்லாம் வெற்றி பெற்ற 2 மாதத்துக்கு பிறகு அவங்க முதலமைச்சராக இருக்க மாட்டாங்க, மாத்திடுவாங்க. பல மாநிலங்கள்ல இப்படி தானே நம்ம பார்த்துருக்குறோம். மக்கள் பணி அவங்கள பொறுத்த வரைக்கும் செய்யக்கூடாது. அதனால அது எதிர்கட்சியா இருந்தா என்ன, ஆளுங்கட்சியா இருந்தா என்ன, முதல்வர்களை பொறுத்த வரைக்கும் மக்களுக்காக செய்யக்கூடாது. அப்படி எவன் செஞ்சாலும் அவன் கட்சியிலும் இருக்க மாட்டான், ஆட்சியில் இருக்க மாட்டான். இதுதான் மோடியுடைய கொள்கை. இந்த ஒற்றை சர்வாதிகாரியை தூக்கி எறிய வேண்டும் என்றால் 140 கோடி பேரும் எனக்கு பின்னாடி இருக்க வேண்டும். இந்த ஒற்றை தலைமை, இந்த சர்வாதிகாரிக்கு எதிராக மக்கள் கிளர்ந்து எழுந்து விட்டார்கள். என்னுடைய போராட்டம் ஊழலுக்கு எதிரானது, சர்வாதிகாரத்துக்கு எதிரானது. நான் இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து பிரச்சாரம் செய்ய போறேன், அடங்கவே மாட்டேன். தேர்தல் முடிவடைகின்ற வரைக்கும் மோடியை வீழ்த்தி வீட்டுக்கு அனுப்புவதே என்னுடைய முதல் வேலை அப்படின்னு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சொல்றாரு. ஒரு பக்கம் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் பிரதமராக இருக்க மாட்டாரு, அவங்க கட்சியிலேயே மாத்திருவாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு மறைமுகமாக பாஜக தான் வெற்றி பெறப்போகுது அப்படின்றத ஒத்துக்கிறாரு. அதற்கு பிறகு இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் செஞ்சு மோடி அவர்களை எப்படி வீழ்த்த போறீங்க? மொத்தத்தில் பாஜக வெற்றி பெறப்போகுது அப்படின்ற மனப்பான்மை உங்களுக்குள்ளேயே இருக்கிறதுனால தான் மோடியை பொறுத்த வரைக்கும் பிரதமராக இருக்க மாட்டார்னு சொல்றீங்க. அப்புறம் எதற்காக பிரச்சாரம்? ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயங்க, மோடியுடைய ஆட்சியில் ஊழல்வாதிகள் தப்பிக்க முடியாது.
அது கூட்டணியில் இருந்தாலும் சரி அல்லது எதிர்க்கட்சி வரிசையில் இருந்தாலும் சரி, பாஜக ஆட்சியில் யாருமே தப்பிக்க முடியாது. என்ன ஐயா எட்டியப்பா, நீ கூட பாஜகவுக்காக ஜால்ரா போடுறிய, மோடி கேரண்டி கொடுக்குறாரோ இல்லையோ, நீ மோடி ஆட்சிக்காக நீ கேரண்டி கொடுக்குறிய, உண்மையாகவே பாஜக ஆட்சியிடம் இருந்து ஊழல்வாதிகள் தப்பிக்க முடியாதா நீ சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. நான் ஏன் சொல்கிறேன், மோடியே சொல்கிறாரு, எங்கள் கட்சியில் யார் இணைந்தாலும் சரி அவங்க மீது இருக்கின்ற வழக்கை நாங்கள் வாபஸ் வாங்கலையே. எங்கள் கூட்டணியில் ஊழல்வாதிகள் இணைந்தாக கூட அவங்களுக்கு எதிராக எந்த ஒரு விசாரணை அமைப்பும் விசாரணை நடத்தாமல் இல்லையே, தொடர்ந்து விசாரணை நடத்தி கொண்டு தான் இருக்காங்களே. இல்லை அந்த விசாரணை அமைப்புகள் அந்த கேஸை முடிச்சுக்கிட்டு அவன் புனிதமானவன் என்று சர்டிஃபிகேட்டாக கொடுத்துட்டு போயிடுச்சு. வழக்குகள் அப்படியே இருக்குது, விசாரணை அமைப்புகள் விசாரித்து கொண்டு இருக்கிறது, எல்லோரும் ஆஜராகிட்டே இருக்கிறாங்க. நாங்கள் என்ன காப்பாற்றிக்கிட்டா இருக்கிறோம்? மொத்தத்தில் எங்கள் மீது 58 குற்றச்சாட்டுகள் வைக்கலாம், ஆனால் ஊழல்வாதிகள் இல்லை என்று சொல்கிறாங்க இல்லையா? அவங்க வீட்டெலாம் போய் தேடுகின்ற போது கட்டுக்கட்டாக பணம் கிடைக்குது. ஒரு அமைச்சர் வீட்டில் 300 கோடி கட்டுக்கட்டாக கிடைச்சிருக்கு. பணம் எண்ணுகின்ற மிஷின் கூட எண்ணி எண்ணி அசந்து போச்சு. ஸோ இது வரைக்கும் நாங்கள் ஊழல்வாதிகிட்ட இருந்து கிட்டத்தட்ட 24,000 கோடி அளவுக்கு பணத்தை கைப்பற்றிருக்கின்றோம். ஊழல்வாதிகள் இல்லை என்றால் இந்த பணம் எங்கிருந்து வந்தது? அவங்களால பதில் சொல்ல முடியுமா? யோகியவான்களுக்கு எதிரான ஆதாரங்கள் எங்கள் கையில் இருக்கிறது. அதனால் ஊழல்வாதிகள் யாரும் தப்பிக்க மாட்டாங்க. மொத்தத்தில் இந்தியா கூட்டணிக்கு தோல்வி பற்றி நன்றாக தெரிந்து போய்விட்டது. விசாரணை அமைப்புகள் அத்தனையும் மோடியுடைய கைப்பாவைகள் என்று சொல்லிவிட்டு, தேர்தல் ஆணையம் அத்தனையும் மோடி கிட்ட தான் செயல்படுது என்று சொல்லிவிட்டு ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை அவங்க அடுக்கிக்கிட்டு இருப்பாங்க. நாம கேட்கின்ற கேள்விகளுக்கு அவங்களால பதில் சொல்ல முடியலை. பதில் இருந்தால் தானே சொல்லுவாங்க. ஆனால் நடந்து முடியட்டும் தேர்தல், அதற்கு பிறகு எந்த ஊழல்வாதியும் வெளியே இருக்க மாட்டான், உள்ளதான் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்களும் சொல்லியிருக்கின்ற காரணத்தினால அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் உள்ளே இருப்பாரு அப்படின்னு சொல்லியிருப்பதனால அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஊழல் செஞ்சிருக்கான்ற ஆதாரம் ஏதாவது கிடைச்சிருக்குதா? ஆட கைது பண்றதுக்கு எதுக்கு ஆதாரம்? சும்மாவே தூக்கி உள்ள போடுறானுங்க. என்னால் எல்லாரையும் கைது பண்ண முடியும் என்ற வீம்புக்கு. அப்படி இருக்கும்போது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் உள்ளதான் போயிட்டு வரணும் அப்படின்னு பீதியை கிளப்பியிருக்கிறாரு. அட எங்கே போனாலும் சரி கடைசியில் நம்மளையே குத்தி விட்டு போடுறானுங்களாப்பா அப்படின்னு முதல்வர் அவர்கள் வந்து சிந்திக்கிறாரு. சரி நண்பர்களே, மோடி அவர்கள் மீண்டும் வெற்றி பெற்றால் தமிழக முதலமைச்சர் அவர்கள் சிறையில் தான் இருப்பாரா? அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சொல்வது உண்மையாகுமா? தப்பு செய்யாதவர்களை கூட மோடி அவர்கள் பழிவாங்கும் நடவடிக்கையாக உள்ள தூக்கி போடுறாரா? அவருடைய ஆளுமையை காட்டுவதற்காக அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஆளுமைகளையும் உள்ள தூக்கி வைக்கிறாரா? உங்க கருத்தை சொல்லுங்க. மக்கள் கருத்து தான் மகேசன் கருத்து. நன்றி நண்பர்கள்.